வேறு எப்படி போவீங்க? என்னாச்சுண்ணா?
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day out smoking rhymers like a white boy with a vape. The hoopty finna bounce with a cutie riding round, gripping Uzi, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
Okay PF, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம கர்நாடகா பசங்களோட சேர்ந்துட்டோம். வேறு எல்லாருமே பின்னாடி நிற்கிறாங்க. இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மைசூருக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு 40 கிலோமீட்டர் தான் இருக்குது. எல்லோரும் சேர்ந்து தான் போகிறோம். கிட்டத்தட்ட 11 பைக்கு, கிட்டத்தட்ட பஜாஜ், கேடிஎம், யமகா எல்லாம் சேர்ந்து தான் போகிறோம். வேறு லெவலில் இருக்க போது. இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா தசரா பண்டிகை தான் பிஎஃப் போகிறோம். அங்கே போயிட்டு பண்டிகையை வந்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஓகேவா? அடுத்து என்ன சொல்லலாம்? சரி ரைட்டு. ஸோ ஓகே பிஎஃப், அப்படியே வண்டி எடுத்து பறக்க ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்குனு வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்கள். அதில் தான் பிஎஃப் நம்ம ரைடோட அப்டேட் எல்லாமே கொடுக்குறோம். ஓகே பிஎஃப், இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பைக் மட்டும் வர வேண்டியது இருக்குது. வந்தோடனே அப்படியே நம்ம வந்து பைக் எடுத்துகிட்டு பறக்க ஆரம்பிக்க வேண்டியதான். ஓகேவா? ஓகே பிஎஃப், உங்களை அப்படியே மோட்டோ விளாக்ல கண்டினியூ பண்ணுறேன். எத்தனை பைக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்படியே காமிக்கிறேன். இருங்க வரேன், அப்படியே காமிக்கிறேன் பாருங்க. அப்படி செமையா நம்ம 220 லியோ, நம்ம லியோ நிற்கிறான். அடுத்து டியூக் 200, இன்னொரு டியூக் 200, அடுத்து NS 200, ஒரு MT 1, ஒரு R15S 1. இந்த ஒரு டே சந்திரா, இவன் செத்தா 12வது வண்டி. யோ செல்லா, வரமாட்டேன்னு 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 சொன்னேன்.
சலா, I love you. ஏ வண்டி அந்த இந்த பொண்ணையும் தனியும் விட்டாதானா?
ஏன் சேர்ந்து வர வேண்டியது? நீ ஏன் தனித்தனியா? என்ன சாவி காணோம்?
என் ஹார்ட் சாவி நீங்க திருடிட்டு வந்துட்டீங்களே, என்னோட இதயத்தை திருடிட்டீங்களே நீங்க தான். அவர் சாவி தெரிய வரது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதாங்க வந்து டீம், அதாவது எங்களோட டீமே ஒரு ஃபுல்ஃபில் ஆகுதா அப்படின்னா அதுக்கு அந்த ஆள் தான் காரணம். இவருக்கு எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லிவிடுங்க. ஏன்னா இவர் இருக்கிறதுனால தான் எங்கள் டீம் ஃபுல்லாக கலகலப்பாக இருக்கும்.
என்ன எத்தனை பேர் வந்திருக்கானுங்க?
இன்னும் 2 வண்டி வரணும். நம்ம ஆள் டிஆர்எஃப்பும் இன்னொரு மீட்டிஆர் 350 ஒன்று எங்கே ஆளை காணோம்.
யாரு? 350யா?
350 தானே மீட்டிஆர் புல்லட்டு.
இதெல்லாம் யாரும் ரெண்டு பேர் வந்திருக்காங்களா? ஏத்தனா இதெல்லாம் யாரோ ரெண்டு பேர் வந்திருக்காங்க என் வண்டி ஓட்டுற ஆளு.
ஆ வந்துட்டாங்கய்யா, அவங்களும் வந்துட்டாங்க. 2 பேர்னா ஆள் இவர் இருந்திருக்காருல்ல, உன் ஆள் இருக்காருல்ல, கண்ணாடி ராமேஸ்வரம்
யாரு? ஆஹா,
அவர் இருக்கிறாருல்ல.
ஓட்டிப்பாரா?
ஆ ஓட்டுவார்.
ஆ ஆ
இங்கே பாரு, நீ டாப் பாக்ஸ் என் கூட கூட உட்காந்துக்கலாம். டாப் பாக்ஸை பற்றியே இல்லையா, நம்ம பாக்ஸை போட்டோம்.
ஆ சரி செல்லம்.
சரி ஓகே பீஃபே, அப்படியே வந்து உங்களுக்கு மோட்டோவில் கண்டினியூ பண்ணுறேன்.
என்னாச்சுண்ணா? என்னாச்சு? புரியல. ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? சரி, நான் பின்னாடியே வந்து குத்தி மோதிருப்பேன் அதில். ஓகே பிஎஃப்ஏ, ரொம்ப தூக்கம் தாங்க முடியல, அதனால் இங்கே ஒரு இடத்துல அப்படியே பார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்க ஸ்பீடு போட்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இவரோட ஐஃபோனில் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. பிஎஃப்ஏ ரொம்ப பெரிய காமெடியாக போச்சு. கொஞ்ச நேரத்தில் நான் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல காமிச்சேன்ல, அங்கே கொஞ்ச நேரம் கண்ணசந்து விட்டேன். அதற்கு குத்தம் என்று சொல்கிறார்கள். அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு வடிவேலு கதை இருக்கும்ல, அந்த மாதிரி. எந்த நேரம் கண்ணை அசந்து விட்டேன். ஏதோ ரூமு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது போல். ஏன்னா தசரா பண்டிகையில் ரூம் எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. அங்கே பாரு, நல்லா இருப்பேனா நீ. ஹெல்மெட்டை பார்த்தீங்களா? ஹெல்மெட்டில் ஒன்றுமே இல்லை, உள்ளார பேடிங் கீடிங் எதுவுமே இல்லை. ஓ my God, Dussehra பண்டிகை கூட்டம் இல்லாமல் நான் போயிடணும். இன்னும் ஒரு 4 கிலோமீட்டர் தான் அந்த ரூமுக்கு. கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டேங்க. ஏன்னா ஒரு 3-4 நாளாகவே நான் நல்லாவே தூங்கலை, சுத்தமாக தூக்கமே இல்லை. அதுதான் ஒரு உண்மையான விஷயம். இப்போ வண்டி ஓட்டினது அசதி அப்படி இப்படின்ட்டு செத்தனா அப்படி தான் படுத்தேன். நல்லா காற்று, இந்த ஏரிக்கரை பார்த்தீங்களே, நல்லா காற்று. படுத்தேன், நல்லா சொக்கிருச்சுங்க. ஒரு அரை மணி நேரம் தான் படுத்தேன், அதுவே நல்ல ஒரு பவர் மேப் மாதிரி இருந்துச்சு எனக்கு. சிவகங்கை மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 5:44 ஆகுது. இப்போ ரூமுக்கு தான் போயிட்டுருக்குறோம். பசங்க பின்னாடி வந்துட்டுருக்காங்க. ஒரு 6 பசங்க மட்டும் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. மீதி எல்லாம் அங்கே போயிட்டாங்க. 13 பேர் அங்கே போயிட்டாங்க. ஓ my God, போவோம் போவோம் போவோம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மைசூரில் தான் இருக்கோம். இப்போ வந்து தசரா பண்டிகை வந்து பார்க்க போயிட்டு இருக்கிறோம். பசங்க எல்லாம் கிளம்பி பாதி பேர் வெளில போயிட்டாங்க, பாதி பேர் கிளம்பிட்டு இருக்காப்புல. இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம். ஓகேவா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து இப்போ மோட்டோ லாக் பண்ணலாமா இல்லை மொபைலே எடுத்துக்கலாமாங்கிற டவுட்டில் இருக்கேன். பார்ப்போம் எப்படின்ட்டு. ஓகேவா, பசங்க எல்லாம் கிளம்பிட்டு அப்படியே நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். சரி ஓகே பிஎஃப்ஏ, சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதில் தான் பிவிஎஃப் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டே இருப்போம். வாங்க பிவிஎஃப் அப்படின்னு நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிப்போம். ஓகே பிஎஃப்ஏ, இதான் வந்து நம்ம ரூமு. இது ரூமுக்கு வெளியில் மொட்டை மாடி மாதிரி நல்லா உட்காந்து காத்தோட்டமாக உட்காந்துருக்கலாம். இதெல்லாம் வந்து தசரா எப்படி ரோடெல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பர்ஃபெக்டாக இங்கே இருக்க பாருங்க. இதுதான் எங்கள் ரூமு. அங்கே 2 டாய்லெட் இருக்குது, அங்கே 2 பேர் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளேயும் இதுக்குள்ளேயும் ஒரு டாய்லெட் இருக்குங்க பாருங்க. அப்படியே ஒரு டார்மெண்ட்ரி மாதிரியான ஒரு ஃபீல்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 12-15 பேர் படுத்துக்கிற மாதிரி இருக்குது. இது ஒரு டாய்லெட்டு, இது இல்லாமல் வெளில 2 டாய்லெட் இருக்குது. நம்ம இங்கே தான் படுக்க போகிறோம். அப்படி வரிசையில் நம்ம பசங்க எல்லாம் படுத்துட்டு நைட்டு சரியான அலப்பறைகள் இருக்குது. என்னண்ணா நைட்டு அலப்பறை தானே?
என்னண்ணே ஸ்டார்டிங்லேயே அலப்பறை நிறைய பேர் பண்ணிட்டாங்க. என்ன அது, என்ன இது காமெடி? பலி கொடுக்க ஆடா? ரைட். இப்போ நம்ம வந்து ஹோட்டல்லேருந்து இறங்கிட்டோம். இதுதான் நம்ம தங்கின ஹோட்டலு. மாடியில் தங்கியிருக்கோம். சரி, இப்போ வந்து தசரா பண்டிகை தான் கிளம்புறோம். ஃபஸ்ட்டு சில 2-3 ஸ்பாட்டை பார்த்துட்டு அப்புறம் தான் கிளம்புறோம். ரைட், எல்லாம் ஒன்றா போகணும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகே, ரோடெல்லாம் பாருங்கள் பிஎஃப், எந்த அளவுக்கு அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு. என்னதில் அதான் ஒன்றா போல ஒரு மாதிரி ஆளை காணோம். வருதில்ல, செமையாக இருக்குது. இந்த ரோடு என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எப்படி தோரணம் மாதிரி தொங்க விடுற மாதிரி இந்த பல்பெலாம் போட்டு செமையாக இருக்குது. செம. என்ன அலறுது வண்டி. ஓகே, நம்ம அப்படியே பொறுமையாகவே போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே பிவிஎஃப், அப்படியே வந்து நம்ம ஜாலியாக கிளம்புவோம். அங்கே பாருங்க, வேற மாதிரி இருக்குது. நான் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் பார்த்தேன், ஒரு இந்த அளவுக்குமா இருக்கும், சும்மா எடிட்டிங்காக இருக்கும்னு நான் நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே வேறு லெவலில் தாங்க இருக்குது. தலை வேறு லெவலில் இருக்குல்ல, இதில் செம்மையாக இருக்குது. அவ்வளோதான். அங்கே போகிறதில்ல கப்பல் கப்பல் போகிறாங்க பேர். இங்கே போகிறதில்ல காளான் மாதிரி. என்ன பண்ணுறாங்க? இங்கே போகிறதில்ல பைக்கா ஹிமாலயன். என்ன டாப் பாக்ஸு தலை 220 பூந்து பூந்து போவோம். இங்கே வேறு தலை எப்படி இருக்குண்ணே பா, செம. ஓகே பீஃபே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியே இன்னும் நிறையா சீன்ஸ்லாம் இருக்குது, அப்படியே பார்த்துக்கிட்டே என்ஜாய் பண்ணி போவோம். வா, வேற மாதிரி பா. எந்த பக்கம்யா?
வேற மாதிரி பா பா இங்கே பாருங்க ராட்டினத்தை. ஃபஸ்ட் டைமுங்க நான் வந்து மைசூர் இந்த மாதிரி, அதுவும் தசரா பண்டிகை இன்னைக்கு. வேற லெவலு, வேற லெவலு, செமையாக இருக்குதுங்க இடம். ஓ, உள்ளே வந்து பொருள் காட்சி மாதிரி அந்த மாதிரி சம்திங் இது பண்ணுறாங்க. ராட்டனை மட்டுமே 4 ராட்டனம் இருக்குது. 5 ராட்டனம் இருக்குப்பா. 5 ராட்டனை மட்டுமே 5 இருக்குது தல. செம செம. ஓகே பி, அப்படியே போக போக அடுத்தடுத்து சீன்ஸ் எல்லாம் காமிச்சிக்கிட்டே இருக்கேன் உங்களுக்கு. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் எப்போ வீடியோ போட போகிறேன்னு தெரில, பார்ப்போம். என்ன ஊர் ஃபுல்லாகவே அப்படியே கலர்ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக எல்லா பில்டிங்லையும் கலர்ஃபுல்லாக இருக்குது. பிஎஃப்ஏ ஒரு நாள் செம ஒர்த்து இந்த டேட்டில் வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறது வந்து. இதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் தான் சுற்றி பார்க்கணும். ஏன்னா அவர் பாட்டு பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறாரு. 220 220 அது BS3ன்னு நினைக்கிறேன். BS6. அது மீட்ரு பாருங்கள். ஹாய், என்ன திரும்பிடுச்சு. வா லியோ, என்ன பியூட்டிஃபுல்லான பிளேஸுக்கு கூப்பிட்டு வந்துக்கடா. வேற மாதிரி வேற மாதிரிடா. வேறு எங்கே போயிருத்தால பஸ்ஸை மடி மேலே மடி வச்சு இருக்கு. இதெல்லாம் மேலே உட்காந்துருக்கானுங்க. இதெல்லாம் என்ன வரிசையாக நிற்கிது பஸ்ஸு. இதுமா என்னதில்?
இதுக்குன்ட்டு இருக்க பஸ்ஸு.
ஆ ஆ ஆ
அமௌண்ட் பே பண்ணிட்டு லேடிஸ் எல்லாம் காட்டுவாங்க, ஏரியாலாம் சுற்றி காட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது நல்லா தான் பேசுகிறோம், நல்லா இருக்கும். 1000 ரூபாய் என்ன பே பண்ணுறாங்க.
600 ரூபாயா?
1000 கீழே மேலே 2 ஷிஃப்ட் இருக்கு அதுக்கு.
1000 எப்பா? ஆ ஆ ஆ ஆமாம்.
மேலே தமிழோட
அங்கே பாருங்க, ஆனால் சரியான கூட்டங்க. முன்னாடிலாம் வந்து இந்த வெளிச்சம் அதிகமாக இருக்கோ இல்லையோ, கார்கள் வெளிச்சம் வண்டிகள் வெளிச்சம் அதிகமாக இருக்குது. சரியான கூட்டம். இதெல்லாம் நான் எப்படா கேப்சர் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. சரி ரைட்டு, கொஞ்சம் நேரம் கேமரா ஆஃப் பண்ணுவோம், சார்ஜ் வேறு இல்லை. வேறு அங்கங்கே போயிட்டு அந்த தசரா கோட்டை வேறு காமிக்கணும் உங்களுக்கு. இதான் பிஎஃப்ஏ மைசூர் மகாராஜா பேலஸு. இங்கே பாருங்கப்பா, வேறு மாதிரி வேறு மாதிரி இருக்குது. வேறு வழியே இல்லை. நாங்கள் ரோட்லேருந்து தான் பார்த்துட்டு போகணும் பேருக்கு. டிராஃபிக்கை பார்த்தா உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. பாருங்க, இதான் தலை பேலஸு. பா ஃபுல்லாக அங்கே போகிறோம். தலைமையில் வீடியோ எடுத்தல? ஆ எடுத்தல.
ஐபோன்ல யாராவது எடுங்கய்யா.
ஃபுல் டிராஃபிக், கஷ்டப்பட்டு ஏற்றி நிப்பாட்டியிருக்கோம். பல போராட்டங்களுக்கு அப்புறம் வந்து ஒரு வழியாக 3 பைக்கை ப்ராக் பண்ணிட்டோம். இதை வந்து டிராஃபிக்கை மட்டும் பாருங்கள். ஐயோ சாமியோ, கிட்டத்தட்ட 1.5 மணி நேரமாக இந்த டிராஃபிக் உள்ள அலைஞ்சு தெரிஞ்சு. ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், டிராஃபிக்கில் கிங்கு 220 தாங்க. அதான் வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. தலைமை கூட பின்னாடி உக்காந்துருந்தான். நான் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு நான் அவர் ரேட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஓகே விஃபே, நம்ம அப்படியே வந்து என்ஜாய் பண்ண ஆரம்பிப்போம். அப்படியே போக போக காமிக்கிறேன்.
Okay beef, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த தசரா பண்டிகைலாம் பார்த்து முடிச்சுட்டு அந்த லைட் செட்டப்லாம் பார்த்து நம்ம நிறையா வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். இது எப்போ போட போகிறேன்னு தெரில, பார்ப்போம் என்னன்னு. ஓகேவா? ஆனால் நல்லா இருந்துச்சு பீஃபு. இந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது, ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. லைட் செட்டப்பு போய் பாருங்களேன், லைட்லாம் எதுவுமே ஆஃப் பண்ணல, அப்படி அப்படியே தான் இருக்குது எங்கேயுமே. இல்லை இது லைட் செட்டிங்கு அப்புறம் வந்து நிறையா அது செம்மையாக இருந்தது. நல்லா உங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருந்துக்கு அப்படின்ட்டு. அதை விட டிராஃபிக் தான் பிஎஃப்ஏ, நிறையா டிராஃபிக் ஆயிடுச்சு வேறு. சரி போய் ரெஸ்ட் எடுக்கணும் இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே ரூமுக்கு போயிட்டுருக்கோம் பிஎஃப்ஏ. சரி ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஏதாவது சுவாரஸ்யமாக இடையில நடந்துச்சுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். என்னடா என்னாச்சு? என்னடா அது? காருக்காரன் சாத்துறான், காருக்காரன். அதான் சரி பிஎஃப்ஏ ஏதோ பிரச்சனை இருக்கு. அந்த காருக்காரன் பாருங்க எப்படி போயிட்டுருக்கான். ஐயோ ஐயோ, ஸ்கூட்டிக்காரனை துரத்திட்டு போகிறான் பாருங்க. தலை ஏதோ பிரச்சனை இருக்கு தலை. ஸ்கூட்டிக்காரன் ஏதோ வேலை பண்ணிட்டான் போல. நான் தெரியவில்லை, ஏதோ பிரச்சனை இருக்கு பேஃபே. ஆமாம், அவரும் காருக்காரன் வந்து ஏதோ புல்லேருந்து லேடிஸ்லாம் கையை கையை காமிச்சு ஏதோ கிண்டல் கிண்டல் பண்ணாங்களா என்ன பண்ணாங்க ஏதுன்னு தெரியல. பார்த்துருப்பீங்க. என்னங்கடா அது? போங்க போங்க, இன்னும் மறுபடியும் திருப்பி அதே ரூட்டில் போகிறான். என்னங்கடா ஆச்சு? ஏதோ கலவரம். என்ன தலை திரும்பி அதே ரோட்டில் போயிட்டுருக்குறான். கெரு கெருக்கு பிடிச்சிங்கன்னா நம்ம ரூமுக்கு போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். எனக்கு தெரியல என்னாச்சுண்ணா. பெட்ரோல் இல்லையா? பெட்ரோல் இல்லையே. ப்ராப்ளம், வை ப்ராப்ளம்?
ಪೆಟ್ರೋಲ್ ಇದೆ, ಬಟ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗ್ತಿದೆ ಗಾಡಿ.
பெட்ரோல் இருக்கு. என்னடா
என்னாச்சு?
பெட்ரோல் இருக்கான ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதா? பார்த்துட்டீங்களா? அதுக்கும் பெட்ரோல் பார்த்துக்கிட்டீங்களா?
ಹಾಂ, ಸುಮಾರು ಇದೆ ಪೆಟ್ರೋಲ್. ಏನಿಲ್ಲ ಬಟ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಅಲ್ಲಿ ಸಿಟಿ ಬಂತು, ಇವಾಗ ಸ್ಟಾರ್ಟ್ ಆಗುತ್ತೆ.
சொல்லையா, கர்நாடகா யார் யா பேசுகிறா?
அங்கே பெட்ரோல் அடிச்சுட்டு வந்தாராம்.
சரி
சிட்டியில் தான் நல்லா ஓடிச்சான், வெளியே வந்து இதாயிருச்சான்.
கொஞ்சம் இறங்கிக்கிறீங்களா?
அப்போ இந்தியா ಆತ, ಅಪ್ಪ ಇಂಡಿಯಾ ಆತ.
ஹலோ, தமிழ் தமிழ்.
தமிழ்.
ஆ பரவாயில்ல, ஓகே.
ನಮಗೆ தமிழ் தெரியாது நமக்கு.
தமிழ் தெரியாதுன்னு மட்டும் தமிழில் சொல்கிறாரு.
நான் பெட்ரோலே இல்லைண்ணா. பெட்ரோலே இல்லையா?
நான் பெட்ரோಲ್ இல்லை.
பெட்ரோல் இல்லை.
பெட்ரோல் இல்லையா?
ஆ இந்த வரவே இல்லையா? சுத்தமாகவே இல்லை.
Dry petrol dry.
Petrol dry.
நான் பெட்ரோல் ட்ரை ಆಗಿದೆ ಅಂತಲ್ಲ.
ஆ இங்கே பங்கு இருக்கா?
ನಾನು ಬಂದು ಅಲ್ಲಿ ಸ್ಟ್ರೈಟ್ ಹೋಗ್ಬೇಕು ಸರ್, ಅಲ್ಲಿ ಸ್ಟ್ರೈಟ್ ಹೋದ್ರೆ ಅಲ್ಲಿದೆ ಬಂತೆ.
சரி, எத்தனை கிலோமீட்ரு?
ನಾನು 1 ಕಿಲೋಮೀಟ್ರ್ ಅಷ್ಟೇ, ಒಂದು 1 ಕಿಲೋಮೀಟರ್.
டோ பண்ணுவா?
ಹಾಂ, ಟೋ ಮಾಡ್ಕೊಡಿದ್ರಾ?
டோ
ಓಕೆ.
இருக்கிறது. அந்த கால் எடுத்துக்கிட்டீங்களா? கால் ஆ கொஞ்சம் முன்னாடி வச்சுங்க. பெட்ரோல் பேங்கு ஆ சொல்லலாம் போட்டு இருக்கா அண்ணா? ஆ பெட்ரோலு பெட்ரோல் இல்லைன்ட்டாங்க. பெட்ரோல் இல்லையா அவங்களா? ஆ பெட்ரோல் ஆகி, பெட்ரோல் ஆகி.
Thank you sir.
வேறு எங்கே பங்கு? வேறு எப்படி போவீங்க? ஹோம் ஹோமு
ಇಲ್ಲೇ ಮನೆ.
ಓಕೆ.
ஓகே.
10 minutes ಆಯ್ತು.
சரி, ஓகே, thank you madam, bye.
ತುಂಬ thank you sir.
ஆ பரவாயில்ல பரவாயில்ல. சரி, ஸோ வீட்டுக்கே டோ பண்ணிட்டு வந்து விட்டோமா? ஓகே பீஃபு, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பெட்ரோல் பங்குக்கிட்ட விட்டோம். கடைசியில் பெட்ரோல் இல்லைன்ட்டாங்க. கடைசியில் அவங்க வீட்டுக்கிட்ட தான் வந்துருக்கோம். அவருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்கான் வீடு. ரைட், நல்லதாக போச்சு. இதுக்கப்புறம் இன்னும் தள்ளிட்டு போகணுமோன்னு நினச்சேன். பரவாயில்ல, ஓகே ஓகே பீஃபு, அப்படியே ரூமுக்கு போயிட்டு அப்படியே உங்களுக்கு கன்டினியூ பண்ணுறேன்.
ஸோ ஓகே பிஎஃப், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரூமுக்கு வந்து சேர்ந்துட்டோம். கரெக்டாக இப்போ பார்த்துருப்பீங்க, ஒரு 220 நம்ம டோ பண்ணி கொண்டு போய் விட்டோம். அப்புறம் எவனோ ஒருத்தன் தோத்திட்டு போனாங்க. இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு. தசரா பண்டிகையும் பார்த்துட்டீங்க, வேறு லெவலில் இருந்திருக்கும். ஸோ ஓகே பிஎஃப், நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னா இந்த மந்திப்பூர், மசனகுடி அந்த மாதிரி நினைக்கிறேன். ஊட்டி சம்திங் அந்த மாதிரி போகலான்னு நினைக்கிறேன். அப்படி தான் பேசிகிட்டு இருக்காங்க பசங்க. என்ன ஏதுன்னு காலைல தான் முடிவாகும். என்ன பார்த்துட்டு காலைல சொல்கிறேன் பிஎஃப், ஓகேவா? ஓகே பிஎஃப், சேனலுக்கு புதுசாக வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை தட்டி விட்டுங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் டக்குன்னு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணுங்க. அதில் தான் பிஎஃப் நம்ம ரைடர் அப்டேட் எல்லாமே கொடுத்துட்டு இருப்போம். ஓகே பிஎஃப், நம்ம காலைல சந்திப்போம், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, take care, bye.
You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.